உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இன்றைய பதிவுல பதினோராவது திருமுறையை பாடிய பன்னிருவரில் ஒருவரான அதிரா அடிகள் பற்றிய குறிப்பு தான் பதிவா பார்க்க இருக்கின்றோம். இவரை பற்றிய ஒரு குறிப்பு, சிறு குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் பற்றிய குறிப்பு பெரும்பாலும் எதுவும் கிடையாது. இவருடைய படைப்பு பற்றி சில தகவல்கள் இருக்கு. இவர் எழுதின நூல் வந்து மூத்த பிள்ளையார் திரு மும்மணி கோவை அப்படின்ற ஒரு நூலை எழுதியிருக்காரு. அந்த நூல்ல இது வந்து தொண்ணூத்தாறு வகையான சிற்றிலக்கியங்கள்ல ஒன்றுதான் அந்த மும்மணி கோவை அப்படின்ற அந்த சொல். அதனால அந்த சிற்றிலக்கிய வகைமையை சார்ந்தது இது. முப்பது பாடல்கள் கொண்ட ஒரு பணுவல். ஆனா இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு முதல் முப்பது வரை உள்ள ஒரு ஆறு பாடல்கள் வந்து கிடைக்கல. அப்ப இருபத்தி நாலு பாடல் தான் கிடைச்சிருக்கு. ஆனா முப்பது பாடல்கள் முதல்ல இருந்ததா தகவல் சொல்றாங்க. அந்த முப்பது பாடல்கள்ல இப்ப கிடைக்கக்கூடிய இருபத்தி நாலு பாடல்கள்ல அகவல், வெண்பா, கட்டளை கலித்துறை இந்த மூவகை பாக்களால் ஆன பாடல்கள் வந்து அடுத்தடுத்து மாறி மாறி அந்த பாக்கள் வந்து தொடர்ந்து வரக்கூடிய ஒரு பாங்குல அந்த நூலை வந்து பாடியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு அடியிலுமே தளரா அப்படின்ற சொல்ல வந்து எல்லா அடியிலையும் அவர் பயன்படுத்தியிருக்காரு. ஏன்னா வந்து துன்பம் வரும் காலத்துல வந்து கண்டிப்பா பிள்ளையார் வந்து நம்மளை காப்பாற்றுவார் அப்படின்ற அந்த அடிப்படையில மனம் தளராதே, தளராமல் அப்படின்ற அந்த சொல்லாட்சியில தளரா அப்படின்ற சொல்ல அவர் பயன்படுத்தியிருக்காரு. ஆனைமுகன் பற்றிய அந்த கற்பனை கதைகளால ஒரு தழுவப்பட்ட ஒரு பணவலா அந்த நூலை வந்து பார்க்க முடியுது. இவருடைய தமிழ் நடையை பார்க்குறப்போ ஒரு சங்க பாடல்களுக்கான நடை போல காணப்படுது. ஆனா இருந்தாலும் கூட வட சொற்களை வந்து நிறைய இடங்கள்ல அவருடைய அந்த ஆஹ் பயன்படுத்தக்கூடிய பாங்கும் இருக்கு. இந்த தகவலோட அதிரா அடிகள் பற்றிய ஒரு சிறு குறிப்பு நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த காணொலியில அடுத்த பணங்களோட சந்திப்போம். நன்றி.